ஐயா வணக்கம். இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் கொடுத்த அன்பும் பேராதரவுக்கும் உண்மையிலுமே நன்றி நான் சொல்லிக்கிறேன். அந்த வகையில் இந்த பதிவு சிம்ம ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. குரு பகவான் இந்த அதிசார குரு பெயர்ச்சி கும்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போது, அஷ்டம சனி நடந்துட்டு இருந்தாலும் இவர்கள் பார்க்கக்கூடிய சில நல்ல விஷயங்கள் இனி சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமையப்போகுது. அது என்னென்னன்றத வழக்கம் போல் மிக சிறப்பான ஒரு பதிவாக நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க ஐயா, சரிங்களா? இப்போ நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மூலிகை சாம்பிராணி ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த ஆடி மாத ஆஃபரில் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். வேணுன்றவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஐயா நான் இன்னொரு விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறேன். இந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, பண்ணிங்கன்னா உபயோகத்தில் இல்லைன்னு தான் வரும். இது வாட்ஸ்அப்புக்காக மட்டும்தான் நம்ம இந்த நம்பரை நம்ம கொடுத்துருக்கோம். அதே போல் மெசேஜ் பண்ணிவிட்டு என்ன ரிப்ளை வரல அப்படின்றவங்களும் தப்பாக நினச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க. கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஒரு நாளைக்கு முந்நூறு நானூறு மெசேஜ் வரதுனால உடனே உடனே ரிப்ளை பண்ண முடியல, சரிங்களா? நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ நம்ம சிம்ம ராசிக்காரர்களுக்கான அந்த அற்புதமான தகவல் என்னன்றதை தெரிஞ்சுக்குவோம். குரு பகவான் தற்போது மிதுன ராசியில் இருக்காருங்க. மிதுன ராசியில இருந்து கடகராசிக்கு அதிசாரமாக அக்டோபர் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. டிசம்பர் மூன்றாம் தேதி மீண்டும் மிதுன ராசிக்கு வருவார். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியானது நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. அதே போல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு, சரிங்களா? குரு பகவானும் சனி பகவானை பார்க்கிறார். அப்போ இது ஒரு நல்ல காலகட்டமாக தான் இருக்க போகுது. நான் இதை தான் போன வருஷத்துலேருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அஷ்டம சனியே வந்தாலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சில நல்லது கண்டிப்பாக கண்களில் புலப்படும். சில நல்ல விஷயங்களை கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் உங்களை தேடி வரும்னு நிறைய பேர் இது வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தீங்க. ஐயா அஷ்டம சனியாகவே இருந்தாலும் வேலையில் கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதை தான் நானும் திரும்ப சொல்கிறேன். வேலைகள்லையும் தொழில்லையும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இந்த நேரத்தில் நீங்கள் சில விஷயங்களில் கொஞ்சம் நெளிவு சுழிவு தெரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா நல்ல மாற்றத்தை கொண்டு வரலாம். என்னென்னா முதல் விஷயம் என்னென்னா, இந்த அதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மைனஸ் தான் இப்போ நான் சொல்ல வரேன். கோபத்தை அதிகப்படியாக யார்கிட்ட இந்த நேரத்தில் காட்ட வேண்டாம். காட்டினீங்கன்னா வேலையில் அதில் தடங்கல்களும் தடைகளும் தாமதமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க அவங்க லைஃப்பில் ஒரு வேலை கரெக்டாக முடியணும்னா நீங்கள் அந்த இடத்துல கோபத்தை காட்டிட்டீங்க, உங்களுடைய குணத்தை காட்டிட்டீங்க அப்படின்னா அந்த வேலை நடக்காது. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் எந்த வேலை தொழில்னு எடுத்தாலும் அந்த வேலை முடியறதுக்குள்ளே உங்களை கண்டிப்பாக ஒரு டென்ஷன் பண்ணி விடுவாங்க, உங்களை கத்த வைப்பாங்க, டென்ஷன் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் கட்டுக்கடங்காத அந்த கோபத்தை காட்டிட்டீங்கன்னா அந்த வேலை ஏதோ ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகி நின்றும். நீங்களும் எப்படி யோசிச்சிருவீங்கன்னா, அப்படி இந்த வேலை நடக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் அதை கடந்து போயிடுவீங்க. இது இப்போன்னு இல்லை, எப்போவுமே ஒரு விஷயத்த சிம்மராசிக்காரங்க மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லா இடத்துலையும், அதாவது தவறு நடந்தால் கேட்கக்கூடிய நபர் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். இப்போது பத்து பேர் வந்து கெட்டவர்கள் இருக்காங்கன்னா நடுவில் ஒருத்தர் மட்டும் நல்லவங்க இருக்கீங்க அப்படின்னா அந்த இடம் எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி தான் பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் இருக்கிற இடத்துல எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்காது. அதுதான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு லைஃப்பில் கோபத்தை ஏற்படுத்துறது, சண்டைக்கு போகிறது, பிரச்சனைகளை உருவாக்குறது, மன அழுத்தத்தை உருவாக்குறது, கோபத்தை அதிகப்படுத்தி பிபி ஏற்றுறது, இது எல்லாம் அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சரியில்லாத விஷயங்கள் தான். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற சிம்ம ராசிக்காரங்களுக்கு கூட உங்கள் லைஃப்பை சுற்றி நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எல்லா விஷயமும் இருக்கவே இருக்காது. அவ்வளவு ஏங்க, உங்கள் குடும்பத்தில் உங்கள் தனிப்பட்ட லைஃப்பில் கூட நீங்கள் நினச்ச மாதிரி நபர்கள் இருக்க மாட்டாங்க. அது சிம்ம ராசிக்கே உண்டான அந்த எழுதப்படாத ஒரு விதி. அது என்னமோ தெரியல, அது எந்த விஷயமாக இருந்தாலும் எந்த நபராக இருந்தாலும் கடைசியில தான் இவங்க சொல்கிறத புரிஞ்சுக்குவாங்க. ஆரம்பத்தில் பாருங்க, சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே தொலைநோக்கு பார்வை கொண்டவர்கள். ஏங்க இதை பண்ணால் இது நடக்குங்க அப்படின்னு முன்னாடியே சொல்லுவாங்க. இதை செஞ்சால் இது நடக்கும், இதை வேண்டாம், இதை தவிர்த்துருங்க அப்படிம்பாங்க. ஆனால் கூட இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் இதை வந்து அலட்சியமாக இவங்களை வந்து கீ கேலி கிண்டல் பண்ணிட்டு அப்புறம் பட்டதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு அந்த அறிவு வரும், ஓ இதை நம்ம ஆரம்பத்திலே தடுத்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லி. ஆகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. இருந்த போதிலும் குரு பகவான் சனி பகவானை பார்ப்பதால நல்ல காலகட்டமாக தான் இருக்க போகுது. குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்து எட்டுக்கு உரியவர். எட்டுக்கு உரியவர் பன்னெண்டில் மறைவதால நல்ல மாற்றத்தையும் யோகத்தையும் தரக்கூடியது தான். எட்டுக்குரியவர் நன்மையை தருவார். சரிங்களா? வறுமை நிலை மாறி செல்வம் வருவதற்கான அறிகுறிகள் தெரியும். ஐயா, நான் சில பதிவுகளில் சொல்லியிருப்பேன், யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில்னு சொல்லி, இந்த நாளைக்கு உங்கள் லைஃப் மாறிடுங்க, இந்த அடுத்த மாதம் மாறிடுங்க, இந்த இந்த கிரகநிலை வந்தால் நல்லது நடந்துருங்க, இந்த அந்த கிரகநிலை வந்தால் நல்லது நடந்துருங்க, குரு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுப்பாரு, சனி பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுப்பாருன்னு சொல்லி பல பதிவுகளை பார்த்து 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 நிறைய பேர் யூடியூப்பில் இந்த ஜோதிடம் சார்ந்து தகவல்கள் பார்த்தாவே பார்க்கவே விருப்பம் இல்லாமல் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க. சரிங்களா? அதனாலேயே நம்பிக்கை நிறைய பேர் இழந்துடுறாங்க.
நான் இதனால தான் நான் பல பதிவுகளில் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் ஜோதிடம் சார்ந்து உங்கள் நல்ல எதிர்காலத்தை எதிர் எதிர்பார்த்து தான் நீங்கள் ஒவ்வொரு வீடியோவும் பார்க்குறீங்க, சரிங்களா? அதில் அதில் சொன்ன நெகட்டிவான விஷயத்தெல்லாம் மைண்டில் ஏற்றிக்கிட்டீங்க அப்படின்னா அதுதான் அடுத்து நடக்க போகுது. அதனால் மேக்ஸிமம் நெகட்டிவாக பேசக்கூடிய விஷயங்களை அதிகமாக பார்க்காதீங்க. ஏன்னா நெகட்டிவாகவே சில விஷயங்கள் இருந்தாலும் அதை பாசிட்டிவாக தான் நம்ம போய் அப்ரோச் பண்ணணும். அதுதான் நல்ல ஒரு எதிர்காலத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். நீங்களே வந்து ம மனசில் அதையும் இதையும் தப்பு தப்பாக நினச்சிக்கிட்டு இல்லை இப்படி தான் நடக்கும் அப்படி தான் நடக்கும் அவ்வளோதான் ஐயோ அம்மா போச்சுன்னு இருந்தீங்கன்னா அப்புறம் அப்படி தான் நடக்கும் லைஃப்பில். சிம்ம ராசிக்காரங்க தன்னம்பிக்கை அதிகமாக கொண்டவர்கள். மற்றவர்களுக்கு ரோல் மாடல் நீங்கள் தான். நிறைய பேர் உங்கள் லைஃப்பில் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் தாங்க ரோல் மாடல்ன்ற அளவுக்கு நீங்கள் இருந்து காட்டின நபர் நீங்கள். சும்மா வாய் பேச்சில் போகக்கூடிய நபர் இல்லை, செயலில் நிரூபித்து காட்டக்கூடிய ஒரு நபர். அப்பேற்பட்ட பவர்ஃபுல்லான ஒரு நபராக இருக்க இருக்கிறனால தான் உங்களுக்கு மரியாதை தரலினாலோ நீங்கள் மற்றவர்கள் வந்து உங்கள் முன்னாடி அவங்க தான் பெரிய ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி, நீங்கள் வந்து சாதாரண நிலையில் இருக்கிற மாதிரி அப்படின்னு நினச்சி அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிம்ம ராசிக்காரர்களை மனதளவில் பயங்கரமாக பாதிக்கும். ஏன்னா ஆளுமை திறன் அதிகமாக கொண்டவங்க. சூரியன் எப்படி கிரகங்களுக்கு தலைவனோ அதுபோல தான் சிங்கத்து சிங்கம் எப்படி காட்டுக்கு தலைவன், அந்த மாதிரி சிம்ம ராசிக்காரங்க தான் இருக்கக்கூடிய இடத்துல ஆளுமை திறனோட இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த இடத்துல தனக்கு மரியாதை இல்லை, தனக்கான முக்கியத்துவம் இல்லைன்னா மனதளவில் உடஞ்சிருவாங்க, அந்த இடத்த விட்டு விலகிடுவாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த வறுமை நிலை மாறி செல்வ நிலை வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வழிபாடு ரீதியாக பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடும் குரு பகவான் வழிபாடும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். சனி பகவான் வழிபாடு சனி பகவான்கிட்டருந்து வரக்கூடிய தாக்கத்திலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அதே போல் உச்சம் பெற்ற குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தில் இருப்பது நன்மைகளை தான் அதிகமாக தரப்போறாரு. நான்கு ஒன்பதுக்குரிய செவ்வாய் உங்களுக்கு பாதகாதிபதி. உயர்கல்வி, மதிப்பு, மரியாதை, புகழ், பதவி உயர்வு இது எல்லாத்தையும் வந்து ஒரு சோதனைகளை கொடுத்து தான் கொடுப்பார். நல்லா நோட் பண்ணி பாருங்க, ஒரு சோதனை வரும். குரு பன்னெண்டிலிருந்து நான்காம் இடத்தை பார்க்கிறார். சரிங்களா? இவ்வளோ நாள் பாதிப்புகளை ஏற்படுத்தின விஷயங்கள் எல்லாம் இனிமே படிப்படியாக சரியாகும். ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஆறு என்பது பார்த்தீங்கன்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம். கடன், கஷ்டங்கள், இந்த பண ரீதியாக ஏற்பட்ட மன அழுத்தங்கள், இதுல இருந்தெல்லாம் வெளிவரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. நீங்கள் பெரும்பாலும் நான் சொல்லியிருக்கேன், யார் என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் உங்கள் மனசில் எதை முடிவுன்னு நினச்சி நீங்கள் முடிவெடுக்கிறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கான முடிவு. அதை நீங்கள் என்றைக்குமே மறந்துடாதீங்க. அதனால தான் நம் பதிவை பார்ப்பவர்கள் என்றைக்குமே தெளிவாக இருக்கணும். நடைமுறையில் சாத்தியம் எதுவோ அதை நீங்கள் நம்பணும். இங்கே நீங்கள் கண்மூடித்தனமாக யார் என்ன சொன்னாலும் கண்ணை மூடிட்டு நம்பணும்னு அவசியமே இல்லை. இது உங்கள் லைஃப், உங்கள் வாழ்க்கை. நீங்கள் எதை எதெல்லாம் நம்பி உள்ளே கொண்டு வரீங்களோ அதெல்லாம் தான் உங்கள் லைஃப்பை மாற்றத்தை கொடுக்க போகுது. ஏன் இதை நான் குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு சொல்கிறேன்னா, அவங்க மனசாட்சிக்கு தெரியும். உங்கள் லைஃப்பில் நீங்கள் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வரக்கூடிய நபர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஏன் இதை நான் இவங்களுக்கு முக்கியம்னு நான் சொல்கிறேன்னா, ஒரு காலகட்டத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கூட இருக்கக்கூடிய நபர்களே புரிஞ்சிக்காமல் மன அழுத்தத்தை ஏற்படுத்துவாங்க. இதை அவங்க லைஃப்பில் பார்த்துருப்பாங்க. கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்குறவங்க உங்கள் லைஃப்பில் இந்த உண்மையை பார்த்துருப்பீங்க. நான் ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன் ஐயா, நம்ம எதிர்காலம் நல்லபடியாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறதும் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம கூட இருக்கிறவங்களும் நமக்கேற்ற நபர்களாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுடைய முழுமையான நல்ல எதிர்காலத்தை முழுசாக கையில் பிடிக்க முடியும். இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களால ஏற்படக்கூடிய மன அழுத்தங்கள் உங்களால் டோட்டலாக ஃபோக்கஸ் பண்ண முடியாது உங்களுடைய முன்னேற்றத்தில். ஏன்னா நீங்கள் வெறும் இதில் ஜாதக கட்டங்கள், ஜாதக ரீதியாக உங்களுடைய சுத சுய ஜாதகம் என்ன சொல்லுது, உங்களுடைய ஐயா சுய ஜாதகம் உங்கள் வாழ்க்கைக்கான பலன்களை மட்டும்தான் கொடுக்கும். நீங்கள் எப்படி, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, என்ன செய்ய போகிறீங்க, எந்த மாதிரி எதிர்காலம் இருக்க போகுது அப்படின்றது. உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்கள பற்றினா ஒரு சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். பட் ஆனால் நீங்கள் வெளியில் போய் பேசக்கூடிய நபர்கள், பழகக்கூடிய நபர்கள், இவர்கள் எல்லாமே இந்த கிரகங்கள் மாறு கிரகத்தினுடைய பலன்கள் பலன்கள் ரீதியாக தான் ஒவ்வொருத்தரும் வந்து சேர்றது, பழகிறது, நல்லது கொடுக்கறது, கெட்டது கொடுக்கறது அப்படின்னு சொல்லி மாறி மாறி நடக்கும். அப்போ சிம்ம ராசிக்காரர்கள் எங்கே போனாலும் வந்தாலும் என்ன செஞ்சாலும் உங்கள் கூட பேசுகிறவங்க, பழகுறவங்க உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நபராக இருந்தால் தான் உங்ககிட்டயே ஒட்டுவாங்க, உங்கள் பக்கத்துலேயே வருவாங்க. இல்லைன்னா பாருங்கள், பெரும்பாலும் பாருங்கள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எல்லாரெல்லாம் செட் ஆகவே மாட்டாங்க, எல்லாரெல்லாம் செட் ஆக மாட்டாங்க. அதுதான் உண்மை. ஒரு சில நபர்கள் தான் ஒரு சில நபர்கள் தான் இவங்க பக்கத்துலேயே நெருங்க முடியும், எல்லாத்தையும் நெருங்கவே விட மாட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லா இவங்களுடைய அந்த திங்கிங், அந்த செயல்பாடுகள், போல்டாக பேசுறது, வேகமாக சில விஷயங்களை செய்கிறது, இது எல்லாம் பலருக்கும் அது பிடிக்காம தான் இருக்கும். பலருக்கும் பொறாமையை தான் ஏற்படுத்தும். பலரும் இவங்க மேலே பொறாமை தான் படுவாங்க. அதனால தான் இவங்களை பற்றி ஏதோ ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பாருங்கள், சிம்மராசிக்காரங்களை சுற்றி ஏதோ ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது ஏன் உங்கள் கூட இருக்கிறவங்களே கூட சொல்லலாம், வாய்ப்பு இருக்குது. அது குறிப்பாக சொந்த பந்தம்னா சொல்லணும்னு அவசியமே இல்லை. சிம்ம ராசிக்காரங்க பெரும்பாலும் சொந்த பந்தத்திலிருந்து விலகி விலகி விலகியே தான் இருப்பாங்க. ஐயையோ அப்பா ஆளை விடுங்கப்பான்னு தான் விலகி நிற்பாங்க. அதனால் சிம்ம ராசிக்காரர்கள் எதிர்காலத்தை நீங்கள் நல்லபடியாக உங்களுக்கான தொடர்ந்து நல்லது நடக்கும்னு நினச்சிங்கன்னா ஐயா நீங்கள் எல்லாத்துக்கிட்டையும் கோபத்தை காட்டாதீங்க, வேறு வழி இல்லை. நான் தான் சொன்னேனே, நீங்கள் இந்த மைண்ட் செட்டில் இருக்கீங்க, சரி, உங்களை சுற்றிக்கிறவங்க எல்லாரும் அதே மைண்ட் செட்டில் இருப்பாங்க, நம்ம எப்படி நம்ப முடியும்? ஒவ்வொருத்தரும் இங்கே ஒவ்வொரு மாதிரி. நம்ம வேலை ஆகணும்னா, உங்களுக்கான எதிர்காலம் நல்லபடியாக அமையணும்னா நீங்கள் சில இடங்கள்ல அமைதியாக தான் போய் ஆகணும். இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க உங்கள் லைஃப்லேயே. கோவப்பட்டு மனசில் பட்டதை ஓப்பனாக பேசுனால என்ன வந்த அதெல்லாம் நல்ல, அதாவது மனதில் பட்டதை வெளியே சொல்கிறது நல்ல விஷயந்தான், தப்புன்னு நான் சொல்லவே இல்லை. பட் ஆனால் இங்கே மனிதர்களுடைய குணங்கள் நிறைய மாறிடுச்சுன்றனால இங்கே யாரை நம்பி நம்ம என்னத்தை பேச வேண்டியது இருக்குது? இன்றைக்கி நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிறாங்க, திடீர்னு நாளைக்கு பார்த்தா நமக்கு ஆப்போசிட்டாக மாறிடுறாங்க. இப்படி மனிதனுடைய மனம் குரங்கு போல் மாறிக்கிட்டே இருக்குது. அதனால தான் எந்த நபர் வந்து ரொம்ப ஆக்டிவாக, சுறுசுறுப்பாக, அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி வேகமாக பயணிக்கிறாரோ அவர்கள் தான் கவனமாக இருக்கணும். அவங்க தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்க மேலே தான் எல்லாருடைய பார்வையும் இருக்குது. எப்படா இவங்க கீழே விழுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. அது குறிப்பாக சிம்ம ராசிக்காரங்களை பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை. இவங்க ஒரு இடத்துல உளுந்துட்டா உடனே அவங்க சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் அதை பார்த்து ரசிப்பதற்கு நிறைய பேர் இருப்பாங்க. மறைமுக எதிரிகளையும் நேர்முக எதிரிகளையும் கொண்டவர்கள் தான் சிம்ம ராசிக்காரங்க. ஆனால் இவங்க ஒரு நிலையை தாண்டி தனக்கான ஒரு இடத்த அடைஞ்சிட்டாங்கன்னா இவங்களை யாராலையும் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த ஒரு நல்ல நிலைமையை நீங்கள் அடையணும், உங்கள் மூலமாக பலருக்கும் எதிர்காலம் நல்லபடியாக அமையணுன்றதுக்காக தான் நான் இந்த விஷயங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். கிரகநிலை மாற்றங்கள் அப்பப்போ பலன்களை மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அது ஒரே பலன்களை கொடுக்காது. அதனால தான் ஒரு மனிதன் ஏறுறான் இறங்குறான் ஏறுறான் இறங்குறான். வாழ்க்கை படத்தில் சொல்கிற மாதிரி ஒரு வட்ட மாட்டம் நம்மளுக்கு ஏற்றி இறக்கி ஏற்றி இறக்கி கொண்டு போயிட்டே இருக்குது. சரிங்களா? ஆனால் நிரந்தரமான ஒரு இடத்த நீங்கள் அடையணும்னு நினச்சா, அந்த இடத்துல நீங்கள் முன்னேறிட்டே இருக்கணும்னு நீங்கள் நினச்சா, நீங்கள் செய்ய வேண்டிய ஒவ்வொரு வேலைகளிலும் ஒவ்வொரு எண்ணங்களும் ஒவ்வொரு செயல்களும் ஒவ்வொரு சிந்தனையும் வலுவானதாக இருக்கணும், சரியான பாதையாக இருக்கணும், உங்களுக்கான விதிமுறைகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். சரிங்களா? அதனால நீங்கள் டிப்ரெஷன் ஆகுறீங்க, சிம்ம ராசிக்காரங்க டிப்ரெஷன் ஆகுறாங்க, மனசு விடுறாங்கன்னா அது அவருக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கான குணமே அது கிடையாது. நீங்கள் டிப்ரெஷனுக்கே போகக்கூடாது முதல்ல. அது உங்களுக்கான எதிரி. உங்களுடைய எதிரி யாருன்னா உங்களுடைய மனக்கவலை தான். ஏன்னா இந்த பக்கம் வந்துட்டிங்கன்னா நீங்கள் நினச்சி பார்த்ததை விட மிகப்பெரிய இடத்த அடைஞ்சிட முடியும். அதற்கான திறமையும் தகுதியும் உங்களுக்கு இருக்குது. ஆனால் அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா நீங்களே பே போட்டியிலேருந்து விலகிற மாதிரி ஆயிரும். உங்கள் வாழ்க்கைக்கான போட்டியிலேருந்து நீங்களே விலகிடுவீங்க. அப்போ கிடைக்க வேண்டிய பல நல்லதை உங்களால் அடைய முடியாமல் போயிடும். அதனால் எப்போவுமே சிம்மராசிக்காரங்க நான்கு திசையும் உங்கள் பார்வைகள் இருக்கணும். அந்த பக்கமும் பார்க்கணும், இந்த பக்கமும் பார்க்கணும், இந்த பக்கமும் பார்க்கணும், எல்லா பக்கமும் உங்கள் பார்வைகள் இருந்துக்கிட்டே இருக்கணும் எப்போவுமே. ஒரு ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கை உங்களை பார்த்து நாலு பேர் வாழ்க்கைனா எப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு முன்னோடியாக தான் நீங்கள் இருக்கணும். அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல மாற்றத்தை குரு பகவான் தர இருக்காரு. உங்களுக்கான தனிப்பட்ட பாதையை அமைச்சுக்கோங்க. என்றைக்குமே சிம்ம ராசிக்காரங்க அடுத்தவங்க பண்ணுறதை பார்த்து நீங்கள் என்ன ட்ரை பண்ணாலும் அதில் வந்து அந்தளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. உங்களுக்கான முகவரியை உருவாக்கினால் மட்டும்தான் உங்களுக்குன்னு ஒரு அட்ரஸ் இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு உங்களுக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்கணும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு விதிமுறைகள் இருக்கணும். அதுதான் சிம்மராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த உலகத்திற்கே காட்டக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த விதிமுறைகள் அதுதான். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் இப்போ ஏன்னா இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களே எந்தெந்த ஊரில் இருந்து நீங்கள் எப்படிப்பட்ட குடும்பத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படி இருக்கீங்கன்றது எல்லாமே வெவ்வேறு மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரி கிடையாது. அப்படி ஒரே மாதிரி இல்லைன்றப்ப ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை பற்றின ஒரு ஒரு ஆராய்தல், ஒரு அனலைஸ் பண்ணக்கூடிய விஷயத்தை மேற்கொள்கிறானோ அந்த மனிதன்தான் மிகப்பெரிய இடத்தை அடைவான். எதை சரி பண்ணணும், எதை ப ஒன்றும் இல்லை. சிம்ம ராசிக்காரங்களே, ஏன் இந்த கடந்த ஒரு நான்கு வருடம் எடுத்துக்கோங்க. கடந்த நாலு வருஷத்தில் யார் யார்கிட்ட பேசுனீங்க, யார் யார்கிட்ட பழகுனீங்க, நீங்கள் என்னென்ன முடிவுகள் எடுத்தீங்க, என்னென்ன முயற்சிகள் எடுத்தீங்க, இது எப்படியெல்லாம் உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்துச்சு, அதுக்கெல்லாம் காரணம் யார், யாருனால அடிக்கடி மன அழுத்தத்துக்கு ஆளாயிட்டு இருக்கீங்க. குறிப்பாக சிம்மராசிக்காரங்க இந்த ஒரு முடி இந்த ஒரு ஆராய்தல் தான் தேவை. யாருனால டிப்ரெஷன் அதிகமாகுது, ஆனால் அவங்க ஞாபகம் தான் உங்களுக்கு அதிகமாக வந்துட்டுருக்கும். அதுதான் இதில் வேடிக்கை. சிம்மராசிக்காரர்களுக்கு யாரை மறக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள தான் அவங்க மறக்கவே மாட்டாங்க, மறக்கவே முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை தான் இருக்கும் பெரும்பாலும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். ரெண்டாவது, தினம்தோறும் சூரிய நமஸ்காரம். கிரகங்களின் தலைவன் சூரியன், அவர் தான் உங்களுக்கு அதிபதி, அவர் தான் உங்களுக்கு தலைவர், அவர் தான் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் கொடுக்க போகிறார். அப்போ தினம்தோறும் சூரிய நமஸ்காரம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்னொரு பவரை ஏற்படுத்தும், உடம்புல நல்ல ஒரு வைப்ரேஷன் ஏற்படுத்தும். பாசிட்டிவாக மட்டும் யோசிங்க, நல்லதை மட்டும் பாருங்கள், நல்லதை மட்டும் பேசுங்கள், நல்லதை மட்டும் கேளுங்கள். நெகட்டிவாக பேசுகிற எந்த நபர்களும் சிம்ம ராசிக்காரங்க பக்கத்தில் நெருங்கவே முடியாது. அதுதான் உண்மை. உண்மையிலுமே தவறாக பேசக்கூடிய நபர்கள், தவறான எண்ணம் கொண்ட நபர்கள், நெகட்டிவான நபர்களுக்கு சு சிம்மராசிக்காரங்க சுட்டெரிக்கும் சூரியன் போல பக்கத்தில் நெருங்கவே முடியாது. சூழ்ச்சி வலையால் உங்களை வீழ்த்த வாய்ப்புகள் இருக்குது. அதை மறந்துடாதீங்க சிம்மராசி நண்பர்களே. சூழ்ச்சி வலை உங்கள் பின்னாடி ஒரு சூழ்ச்சி வலை பின்னப்படும். உங்க நீங்கள் முன்னேற்ற காலத்தை முன்னேறுவதற்கான முயற்சிகள் எடுக்க ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கான சில சூழ்ச்சிகள் சில பேர் யோசிப்பாங்க, பேசுவாங்க. அந்த கண் பார்வைகள், கெட்ட பார்வைகள் உங்கள் மேலே வந்து விழும். இது எல்லாமே சிம்மராசிக்காரங்க தன்னுடைய லைஃப்பில் ஃபேஸ் பண்ணி தான் நீங்கள் மேலே வர முடியும், அடுத்த கட்டத்துக்கு வர முடியும். இதெல்லாம் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. அடுத்து நீங்கள் அந்த நல்ல நிலைமை அடைய போகிறீங்களா, இல்லை இவர்களுடைய சூழ்ச்சி வலையில் மாட்டிக்கிட்டு முன்னேற்றத்தை அடையாமல் தடுமாற போகிறீங்களான்றது உங்களிடம் உள்ள அந்த தெளிவும் மன தெளிவும் பேசக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கான, சிந்தனைகளுக்கான, முடிவுகளுக்கான அந்த தெளிவு தான் உங்களுக்கு இதை எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். ஆகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு மிக அற்புதமான ஒரு பதிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இங்கே உங்களை மீறி எதுவும் நடக்காது. இங்கே நீங்கள் என்ன முடிவெடு, யார் என்ன வேணால் சொல்லட்டுங்க, யார் என்ன சஜஷன் தரட்டும், ஐடியா தரட்டும், என்ன பண்ணுற, கடைசி முடிவு உங்களுடைய முடிவுன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் ஆராயணும், இவ்வளோ விஷயம் நம்மளுக்கு வந்திருக்கு, இதை பண்ணலாமா பண்ண வேணாமா, செய்யலாமா செய்ய வேண்டாமான்னு. நீங்கள் எடுக்கக்கூடிய இறுதி முடிவு தான் உங்கள் வாழ்க்கைக்கான தொடக்க புள்ளியாக இருக்க போகுது. ஆகவே சிம்ம ராசிக்காரர்கள் இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. ஆன்லைனில் எது எதுக்கோ நேரத்தை நம்ம செலவு பண்ணுறோம், படம் பார்க்குறோம், பாட்டு பார்க்குறோம், கேம்ஸ் விளாட்றோம், சேட்டிங் பண்ணுறோம், ரீல்ஸ் பார்க்குறோம். இதெல்லாம் நமக்கு என்ன ஒரே ஒன்று தான் தரும், என்னென்னா என்டர்டெயின்மெண்ட்டு தான். மற்றபடி எந்த ரிட்டனும் நமக்கு நல்லது கொடுக்க போ கொடுக்குமான்னு கேட்டால் தெரியாது. ஆனால் கொஞ்சம் உங்கள் வாழ்க்கைக்கான நேரத்தை ஒதுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த நேரத்தை நம்முடைய பதிவுகளுக்காக உற ஒதுக்குங்க. நீங்கள் எந்த மைண்ட் செட்டில் இந்த பதிவை பார்க்க வந்தாலும் சரி, பார்த்து முடிக்கும்போது இந்த வாழ்க்கை உங்களுக்கானதுன்னு புரிய வரும். கிரகநிலை மாற்றங்கள் என்ன கொடுக்குன்றதையும் தெரிஞ்சுக்குவீங்க. இந்த பிரபஞ்சத்தின் சக்தியால் இந்த பதிவு ஏன் உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஆகவே யூனிவர்ஸ், பிரபஞ்சத்தின் ஆற்றல், அந்த ஈர்ப்புத்தன்மை உங்களுக்கு வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாவே உங்கள் வாழ்க்கையில் எந்த குறையுமே இருக்காது. இங்கே வயசு ஒரு பிரச்சனையே கிடையாது. ஐம்பது வயதான இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஐம்பது நபர் வயது வ ஐம்பது வயது நபராக இருந்தாலும் சரி, அறுபது வயது நபராக இருந்தாலும் சரி, உங்கள் மனம்தான் உங்கள் வயசு. அதை மட்டும் மறந்துடாதீங்க. நல்லதை நினைங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இனி அடுத்த பதிவில் எந்த ராசிக்கான பலன்கள் பார்க்கலான்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சிறப்பான ஒரு நேரலையில் நம்ம அனைவரும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இனியாவும் நல்லதே நடக்கட்டும்.